ஆரம்பத்திலே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய படம் வரும்பொழுது இன்னொரு பெரிய படம் வரக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. இங்கு நடக்கிற அரசியல் சூழ்நிலைகளை சொல்ல போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. கலைஞர் சொல்லுவார், அற்ற குளத்து அருநீர் பறவை போல அப்படிம்பார். அவர் ஆட்சியில் இல்லாத போது அவரோடு தொடர்பில் இருந்தவர்கள் பல பேர் காணா போயிடுவாங்க. அதைத்தான் வந்து அற்ற குளத்து அருநீர் பறவை அப்படிம்பார். அதாவது குளம் வற்றி போச்சுன்னா பறவைகள் எதுவுமே வராது. குளத்தில் மீன் இருக்கிற வரைக்கும் தான் பறவைகள் வரும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். கிட்டத்தட்ட விஜயை வந்து அப்படி தான் இந்த திரையுலகம் ஹேண்டில் பண்ணுதோ அப்படிங்கிற அளவுக்கு நான் யோசிக்கிறேன். நேற்று வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் என்ன நன்றி கெட்டவர் நன்றி கெட்டவர்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, சிவகார்த்திகேயனுக்கு vijay என்னங்க பண்ணிட்டாரு, என்னமோ நன்றி கெட்டவர் நன்றி கெட்டவருங்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த முகத்தை அப்படி கடுகடுன்னு வச்சுக்கிட்டு சொன்னார். இதே விஜயால் திரையுலகத்தை சார்ந்தவர்கள், திரையரங்க உரிமையாளர்கள் எவ்வளோ சம்பாரிச்சாங்கங்கிறது அவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். சிவகார்த்திகேயன் விவகாரத்தில் தொடர்ந்து இங்கே சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, ஒரு அஜித் கொடுக்காத அங்கீகாரத்தை, ஒரு ரஜினி கொடுக்காத அங்கீகாரத்தை vijay கொடுத்தாருங்கிறது தான். ரஜினி படத்தில் நடிக்கணும்னு சிவகார்த்திகேயன் எவ்வளோ முயற்சி பண்ணார். இத்தனைக்கும் அவருடைய நெருங்கிய நண்பர் நெல்சன் அவரே ரஜினிகிட்ட கேட்டப்போ வேண்டாங்க அப்படின்ட்டார். அதற்கப்புறம் குட் பேட் அக்லி படத்தில் எப்படியாவது ஒரு காட்சியில் நம்ம வந்துட மாட்டோமா, விடாமுயற்சி படத்தில் எப்படியாவது ஒரு காட்சியில் நம்ம வந்துட மாட்டோமான்னு சிவகார்த்திகேயன் காய் நகர்த்தியதெல்லாம் உண்டு. ஆனால் அஜித் ஒரே வார்த்தையில் நோ அப்படின்ட்டார். ஸோ அதனால் அப்படிப்பட்டவர்களெல்லாம் மறுத்த போது கோட் படத்தில் ஒரு காட்சி இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது பரவாயில்லைங்க வரட்டுமே என்ன போ அப்படின்னு சொன்னதைத்தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த திரையுலகம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அது ஏதோ வந்து சிவகார்த்திகேயன் ரொம்ப அர்த்தராத்திரியில் ஒரு அஞ்சாறு ரவுடிகள்கிட்ட மாட்டிக்கிட்டப்போ ஆழம் விழுத பிடிச்சி vijay இறங்கி சிவகார்த்திகேயனை காப்பாற்றினார்னு அர்த்தம் கிடையாது. அது ஒரு பரஸ்பர நன்றி, பரஸ்பர அன்பு, அவ்வளோதான். அதைத்தான் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வந்து parasakthi படம் ஜனநாயகனோடு மோதுவதற்கு சிவகார்த்திகேயனும் ஒரு காரணியாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தொடர்ந்து இங்கே சொல்லப்படுற விஷயம். அது வந்து விஜயின் காதுகளுக்கு போகும்போது விஜயே ஒரு முறை ஷாக் ஆகிட்டார், என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்டதெல்லாம் தகவல் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயன் தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாருங்கிறது தனி, அதை விட்டுருங்க. இப்போ ஒரே நாளில் ரெண்டு படமும் மோத போகுது. ஆல்மோஸ்ட் அது வந்து முடிவாயிருச்சு. விநியோகத்தை விநியோகஸ்தர்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டுடுச்சு, திரையரங்க உரிமையாளர்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டுடுச்சு. நான் ஆரம்பத்திலேருந்து இங்கே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன். என்னென்னா, ஜனநாயகன் படத்தை ஒருவர்கிட்ட கொடுக்கும் பொழுது பிரச்சனை கிடையாது. ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட பிரித்து கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி இருப்பாங்கன்னு தெரியாது. அது கடைசி நேரத்தில் ரிலீஸில் ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுதான் இப்போது நடந்திருக்கு. என்னென்னா, இப்போ அதிக விலை கொடுத்து வாங்கினதா யோசிக்கிற அந்த விநியோகஸ்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, திரையரங்க உரிமையாளர்கள்ட்ட உங்களுக்கு இருபது சதவீதமும் எங்களுக்கு எண்பது சதவீதம் வேணும்னு கேட்குறாங்க. அதை விநிய அதை வந்து பெரும்பாலும் திரையரங்க உரிமையாளர்கள் விரும்பலை. ஏன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்ங்கிறது கூட ஓரளவுக்கு நியாயம், செவன்ட்டி தேர்ட்டிங்கிறது தான் நாங்கள் தொடர்ந்து இங்கே வலியுறுத்துவது. ஆனால் எங்களுக்கு ஒரு அஞ்சு சதவீத லாபத்தை நீங்கள் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எயிட்டி டுவெண்ட்டின்னு வரும்பொழுது நாங்கள் எதுக்கு உங்கள் படத்தை போடணுங்கிற கேள்விகளை அவங்க எழுப்புறாங்க. இது எல்லாமே பணம் தொடர்பான விஷயம், பல கோடிகளை கடன் வாங்கி போடுகிற விஷயம். அப்போ அவங்களுடைய கோரிக்கையும் நியாயமானது தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த திரையரங்க உரிமையாளர்கள் மனதில் வேறொரு தாட்டை கிரியேட் பண்ணது யாருன்னா இந்த விநியோகஸ்தர்கள் தான். இவங்க நியாயமாக உங்களுக்கு இருபத்தஞ்சுங்க எனக்கு எழுபத்தஞ்சுங்கன்னு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவங்க parasakthi படத்தை நீங்கள் கொண்டு வாங்கன்னு அவங்களும் உள்ளே இறங்கி சில பல காய்களை நகர்த்திருக்க மாட்டாங்க. இப்போ என்னன்னா, parasakthi படம் கொஞ்சம் அதிக அளவு அவங்களுக்கு ஒரு கலெக்ஷனை கொடுக்கறதுக்கு முன் வராங்க. இப்போ என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஜனநாயகன் படம் திரைக்கு வரும் பொழுது parasakthi படமும் அதே அளவு எண்ணிக்கை தியேட்டர்களோட இங்கே வரப்போகுது. அதுதான் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் பிரச்சனையை ஏற்படுத்த போகுது. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது பெரிய தியேட்டர்கள், இப்போ ஒரு மல்டிப்ளெக்ஸில் பெரிய தியேட்டர் இருக்குது அப்படின்னா தினந்தோறும் நாலு காட்சிகள்னால் ரெண்டு காட்சிகள் வந்து பராசக்திக்கும் ரெண்டு காட்சிகள் ஜனநாயகனுக்கும் கொடுங்கன்னு இப்போதைக்கு பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்போது கலெக்ஷன்லேயே ஒரு நாற்பது சதவீதம் ட்ராப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜனநாயகன் படத்தினுடைய கலெக்ஷனில் ஒரு நாற்பது சதவீதம் இந்த முறையில் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ட்ராப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே vijay படம் திரைக்கு வரும் பொழுது முதல் உரிமை vijay படத்துக்கு தான் கொடுப்பாங்க. இங்கே ரிலீஸ் தியேட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் தியேட்டர் தான். மொத்தமாக நீங்கள் பார்க்கும்பொழுது ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் இருந்தால் கூட ஒரு ரிலீஸுக்கு ஏற்ற ஸ்க்ரீன்ஸ்னால் ஒரு ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் தான் இருக்குது. அதில் வந்து ஐநூறு ஐநூறாக பிரிக்கப்படும் பொழுது எவ்வளவு பெரிய கலெக்ஷன் இங்கே ட்ராப் ஆகும் அப்படிங்கிறத நாம் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டாம். அப்போது இங்கே வந்து ஒரு மரத்து கிளையை உழுக்கணும்னா எல்லா பழங்களும் கீழே விழுற மாதிரி எல்லா விநியோகஸ்தர்களும் இப்போ போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, நாங்கள் அதிக விலை கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்கோம், அப்போ எங்களுக்கு நீங்கள் கொடுத்த உத்தரவாதம் என்னன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகனும் பதினாலாம் தேதி தான் பராசக்தியும் வருதுன்னு சொல்லி தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் வரும்பொழுது எங்களுக்கு கலெக்ஷன் பெருமளவு பாதிக்கும், அதனால் நாங்கள் கொடுத்த பணத்தை அல்லது பேசின தொகையை எங்களால் தர முடியாது அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இங்கு சிலருக்கு தேவைப்படுது. இப்படி ஒரு குழப்பத்தை vijay படம் ரிலீஸ் ஆகும்போது ஏற்படுத்தினோம்னா மன ரீதியாக அவர் ரொம்ப உடஞ்சி போவார் அப்படின்னு இங்கே சில அதிகார மட்டங்கள் நினைக்குது. ஸோ அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. Vijay வந்து ஈரோட்டில் பேசுனது ஒரு பெரிய காரணமாக அதுக்கு அமைஞ்சிருக்கு. அது வரைக்கும் சற்று சரி ரைட்டு ஓகே, போகட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க அவர் கடுமையாக சில வார்த்தைகளை முன் வச்சோன்னதான் இல்லை இல்லை விடக்கூடாது, என்ன ஆனாலும் பார்த்துடலாம் அப்படின்னு இறங்குனதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தெரிந்துதான் vijay பேசுகிறார். எப்படி இருந்தாலும் இந்த திரையுலகத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய கடைசி படம் இதுதாங்கும்போது, இதற்கப்புறம் நம்முடைய தயவு தேவையில்லைங்கும்போது ஒரு விதமாக நம்மளை அணுகுவாங்க, அணுகிட்டு போகட்டுங்கிறது தான் அவருடைய எண்ணமாகவும் இருந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ண தயாராகிட்டார். எல்லாத்தையும் தாண்டி ஒரு படு கமர்ஷியலான படத்துக்கு இங்கே ரசிகர்கள் என்ன மரியாதை கொடுப்பாங்கங்கிறதும் அவருக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த படம் கட்டாயமாக வந்து நிற்கும். ஒருவேளை parasakthi சிறப்பான படமாக இருந்து அது வந்து எல்லாராலும் பாராட்டப்பட்டாலும் முதல்ல மக்கள் தியேட்டருக்கு வர்றது வந்து இந்த படத்துக்காக தான் இருக்குங்கிற நம்பிக்கையெல்லாம் vijay தரப்புக்கு இருக்குது. இதற்கிடையில் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி, ஆக்சுவலாக பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது, அங்கேருந்து ஒரு மூணு வாரம் கணக்கு வச்சா கூட தொடர்ந்து அந்த கலெக்ஷனை வந்து சஸ்டெயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு விநியோகஸ்தர்கள் நினச்சா கூட அதையும் விடக்கூடாதுன்னு இருபத்தி மூணாம் தேதி அஜித் படத்தை இறக்குறாங்க. மங்காத்தா படம் இருபத்தி மூணாம் தேதி திரைக்கு வருது. இதில் அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர் வந்து இதில் எந்த கருத்தும் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அது அவருடைய இயல்பான ஒரு குணம். நான் நடித்து கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் அந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அல்லது உள்ளே வச்சு மூடி வைக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, அது உங்களாச்சு படமாச்சுன்னு போகிறவர் அவர். இன்றைக்கி மங்காத்தா படத்தை கொண்டு வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு அவர் எப்போவுமே சொல்ல மாட்டார். அவர் சொல்கிற கேரக்டரும் கிடையாது. ஆனால் இந்த மங்காத்தா படத்தை இறக்கும் பொழுது அதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ் இருக்குது. அஜித் நடித்த படங்கள்லேயே ரொம்ப சூப்பரான படம்னா மங்காத்தா தான். ஸோ அந்த படத்தில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பின்னி படம் எடுத்திருப்பார். அப்போ அந்த படத்துக்கு வந்து ஒரு நியூ ரிலீஸுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் ஆதரவு கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அப்போ இருபத்தி மூணாம் தேதியும் vijay படத்தை லாக் பண்ணிட்டோம்னா ஓ கிட்டத்தட்ட ஜனநாயகன் படத்தினுடைய கலெக்ஷனை பெரிய அளவுக்கு அடித்து காலி பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு நோக்கமாக இருக்குது. நான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு நடிகர் படம் வரும் பொழுது இன்னொரு நடிகர் படம் வரக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. ஒரு காடுன்னா அங்கே இருக்கிற குளத்துல சிங்கமும் புலியும் மானும் முயலும் தண்ணி குடிக்கணும், அதுதான் நியாயம். ஆனால் இன்றைக்கி ரெண்டு பெரிய சிங்கங்கள் அல்லது ஒரு சிங்கம் ஒரு ஒரு ஏதோ ஒன்று வச்சுக்கிங்க, சிங்கத்தின் பலம் இல்லாத ஏதோ ஒன்று அங்கே வந்து சிங்கத்தோடு சேர்ந்து தண்ணி குடிக்குதுன்னா ஒன்றும் தப்பே இல்லை. காடுன்னா அப்படி தான் இருக்கணும். ஆனால் இந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, இன்றைக்கி விஜயை ஒழிச்சணும்னு ஒரு சுச்சுவேஷன் இங்கே கிளம்பி இருக்குல்ல, அதற்கு இந்த திரையுலகம் பலிகடாகி நிற்குது. இதைத்தான் ஜெயலலிதா அம்மா காலகாலமாக இந்த திரையுலகத்தை சேர்ந்தவர்களை தள்ளி வைக்கணும்னு முடிவெடுத்து அவங்களுடைய கடைசி ஆட்சியில் தள்ளி வச்சாங்க. இவங்கெல்லாம் போய் அம்மா உங்களுக்கு நாங்கள் பாராட்டு விழா நடத்துகிறோம், டான்ஸ் எல்லாம் வைக்கிறோம் அப்படின்லாம் கேட்கும்போது நன்றி கெட்ட உலகம்யா நீங்கள் வரவே வராதிங்க போங்கன்னு விரட்டி விட்டாங்க. அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் vijay கவனிச்சிட்டு இருக்கிறாரு. யார் யார் என்னென்ன பேசுகிறாங்க, என்னென்ன காய்களை நகர்த்துறாங்க அப்படிங்கிறது. எல்லாருக்கும் ஒரு காலம் இங்கே வருங்கிறது அவருடைய நம்பிக்கை. அந்த காலம் வரும்போது இங்கே என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. அந்த காலம் இப்போ வருமா அல்லது இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து வருமானலாம் தெரியாது. ஆனால் என்னைக்காவது வச்ச பிஞ்சு வந்து கனியாகி கைக்கு வந்து தானே ஆகணும். அவர் வந்து ஒரு அண்ணாவின் இதயக்கனி மாதிரி தமிழகத்தின் இதயக்கனியாக அவர் இருக்கார், இளைஞர்களின் இதயக்கனியாக இருக்கார். ஸோ அதனால் அன்னைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்க தான் போகிறாங்க. பட் இந்த நெருக்கடிகளை vijay ரொம்ப ஈஸியாக சமாளிப்பார். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு படமும் இங்கே வரும் பொழுது இந்த மாதிரி நெருக்கடிகளை அவர் தொடர்ந்து பார்த்தவர். அதையெல்லாம் முறியடித்து முறியடித்து தான் இன்றைக்கி இங்கே வந்து நின்றுட்டு இருக்கார் அவர். ஸோ அதனால் இந்த நெருக்கடிகளின் மீது, இந்த நெருப்பாற்றின் மீது நடந்து பழக்கப்பட்டவர் தான் vijay. நடப்பார்.